அன்பு நண்பர்களே, காந்தியடிகள் ஒரு முறை வெள்ளையர்களை எதிர்த்து நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலே நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். வழக்கமா என்ன நடக்குனாக்கா, அவர் பேச்சு முடிஞ்ச உடனே அந்த கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் மேல வந்து அவர் கையில தங்களுக்கு கையில இருக்கக்கூடிய பணங்களை அள்ளி கொடுப்பார்கள். அந்த மூமெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக அவர்கள் அப்படி செய்வார்கள். அவர் பேசி முடிஞ்ச உடனே பாக்குறாரு, ஒரு வயதான பாட்டி வந்து அந்த கூட்டத்தெல்லாம் தள்ளிக்கிட்டு வருவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அவங்கள மேடையிலிருந்து பார்த்த காந்தியடிகள் உடனே தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்லி அவரை போய் அழைச்சிட்டு வாங்க, அவங்க எதுக்கோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. அவர் உடனே ஓடி போய் அவங்கள அழைச்சிட்டு வர்றாரு. மேல வந்த உடனே அந்த பாட்டி தன்னுடைய உடையிலே முடிந்து வைத்திருந்த அந்த முடிப்பை அவிழ்த்து அதுல இருந்து ஒரு பணத்தை எடுத்து, கையில இருந்த பணத்தை எடுத்து ஃபுல்லா கொடுத்துடுறாங்க காந்திட்ட. அவங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் உதவியாளர் கேட்கிறாரு, என்ன ஐயா எவ்வளவு பேர் நம்மளுக்கு கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்கறதுக்கு கியூல நின்றுட்டு இருக்காங்க, நீங்க ஒரு பாட்டியை போய் அழைச்சிட்டு வர சொல்றீங்க, அவங்க சும்மா கையில முடிப்பு வச்சிருது ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லும் போது காந்தியடிகள் சொல்கிறார், அந்த பெரிய பணக்காரர்கள் கொடுப்பதெல்லாம் அவர்களிடம் இருக்கிற தங்களிடம் இருப்பதில கொஞ்சத்தை எடுத்து கொடுக்கறாங்க. ஆனா இந்த பாட்டியை பாத்தீங்களா, தன்னிடம் இருந்த எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அதாவது பெரிய வித்தியாசம் இல்லையா? தன்னிடம் இருக்கிற ஏதோ ஒன்றை கொடுப்பதற்கு பதிலாக தன்னிடம் இருக்கும் எல்லாவற்றையும் கொடுப்பது என்பது மிக சிறந்த விஷயம் அல்லவா? அவர்களை தான் நாம் போற்ற வேண்டும் என்று காந்தி சொல்கிறார்.